والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المدين بفضل بسم الله الرحمن الرحيم وكلا نقص عليك من أنباء الرسل مانو سبیت بھی فعادک و جاگ بھی حادی الحبد و موئلت و ذکرہ للمؤمنین و قال نبینا صلی اللہ علیہ وسلم انکم تفتنون فی قبورکم آمنا باللہ اللہ پگڑوں اللہ, اللہ جلل شانو تعالیٰ ورونکے وردتا ہے اومان نبیین புனித பதினைந்தாம் ஆண்டு தொடர் சொற்பொழிவு நிகழ்ச்சியினுடைய சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய தலைவர் அவர்களே மற்றும் நம்முடைய ஜாமியா ஜாமியாஹுதா அரபுதலா சாலையினுடைய சங்கைக்குரிய பேராசிரியர் பெருமக்களே இங்க குடும்பம் இருக்கக்கூடிய தாய்மார்களே பெரியோர்களே குணவ கல்லூரிகளே மிக குறிப்பாக இன்றைய தினத்தில் அழகான ஒரு தலைப்பிலே நிறைவான ஒரு சிறப்புரை வழங்க வந்து இருக்கக்கூடிய நமது தனிப்பட்ட மரியாதைக்கும் கண்ணியத்திற்கும் உரிய தமிழ்நாடு ஜமாத்தன் புலமா சபையினுடைய தகுதிமிக்க தலைவர் பம்பரமாய் சுடன்று பல பணிகளை சாதனைகளால் கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஹசத் பெருந்தகை அவர்களே உங்கள் எல்லோருக்கும் ஆரம்பமாக அசலாம் அலைக்கும் மீனாது பெருவிடாவிலே பல பயன்கள் முதல் பயனாக நாம் கருத வேண்டியது நம்பிமார்களையும் வரலாறுகளையும் அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் சந்தித்த நிகழ்த்திய சாதனைகளை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வெறும் மகாசபையாக இதை நான் கருதுவேன் ஏனென்றால் இந்த உலகத்தில் நபிமார்கள் வந்தார்கள் அவர்கள் நிகழ்த்திய சாதனைகளை குரானில் அல்லாஹு பேசுகிறார் பெருமானார் அலிவு செல்லும் அவர்களுக்கு அல்லாஹ் அபிமாரிகளுடைய வரலாறு சொல்லிவிட்டு அதனுடைய பதன்கள் சொல்லுகிறார் நவியே உங்களுக்கு நபிமார்களுடைய வரலாறே நாம் சொல்லுகிறோம் என்ன காரணம் தெரியுமா உங்களின் உள்ளத்தை திடப்படுத்துவதற்காக வேண்டித்தான் நபிமார்களின் வரலாறை சொல்லுகிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார் உண்மைதான் நபிமார்களின் வரலாறுகளை வாழ்க்கையை வாசிக்கிற போது நமக்குள் ஒரு ஈமான் எழுச்சி உண்டாகும் என்பதை எந்த மாற்று கருத்தும் இல்லை அநேகமாக உங்களுக்கு தெரிந்திருக்கலாம் பெருமானார் செல்லல்லாக வெளியில் செல்லம் அவர்கள் மேராஜுக்கு போயிட்டு வந்தாங்க இல்லையா மகவாசிகள் அந்த தகவலை சொன்ன போது பல பேர் மறுத்தார்கள் எந்த அளவுக்கு என்றால் முஸ்லிமாக இருந்த சில பேர் கூட என்னங்க இப்படி சொல்றாரு நம்பர் மாதிரியே இல்லை எந்த முருத்தானார்கள் மதம் மாறினார்கள் ஏன்னா மக்காவிலிருந்து பைத்தன் முக்கத்தின் சுமார் நாலாயிரம் கிலோமீட்டர் பல நாட்களாக பயணப்பட வேண்டிய ஒரு தூரத்தை ஒரு இரவில் கடந்து விட்டு வந்தேன் என்று சொல்லுகிறாரே இது எப்படி சாத்தியம் நம்ப முடியவில்லையே அறிவியல் ஏற்கவில்லையே என்று பல மனிதர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியே போனாங்க சில பேர் அபுபக்கரத்தியோகத்தில் இந்த நிகழ்வை சொல்லுகிறார்கள் இந்த தோழர் நாலாயிரம் கிலோமீட்டர் ஒரே இரவுல போயிட்டு வந்தேன்னு சொல்றாரு இது நம்பர் மாதிரியா இருக்கு

நவிமார்களுடைய நாவிலிருந்து உண்மையை நல்ல வராது அவர்கள் பேசுகிற வார்த்தை சத்தியம் அல்லாஹ் அதை உண்மைப்படுத்துகிறார் அவர்கள் ஒருபோதும் போய் வந்ததே இல்லை என்பதை உலக முஸ்லிம்கள் நம்ப கடமைப்பட்டு இருக்கிறார்கள் இல்லையா அப்போ நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பழிக்கிற போது நமக்குள் ஒரு ஈமாரிய எழுச்சி ஒரு நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில நாம் நபிமார்களை போல அவர்கள் தந்த போதனைகளை போல வாட வேண்டியது என்கிற ஒரு உறுதி உங்கள் மனிதனுக்கு ஏற்பட வேண்டும் குரான் சொல்லுகிற முதல் பாடம் மன உறுதி உங்களுக்கு ரெண்டாவது அல்லாஹ் சொல்லுகிறான் நபிமார்களின் வரலாறு பற்றி பேசுகிற போது அதை உண்மை நிகழ்வுகள் மட்டும்தான் வருகிறது என்று சொல்கிறான் சங்கைக்குரிய பெரியவர்களே இன்றைக்கு மீலாது விழாக்களில் பேசப்படுகிற செய்திகளை பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் பேசப்படலாம் கேள்விகள் எழுப்பப்படலாம் செய்தியை புரிந்து கொள்ள வேண்டும் நபிமான்களை பற்றி குரானும் ஹதீசும் வரலாற்று ஆசிரியர்களும் பேசுகிற செய்திகள் உண்மையான செய்திகளைத்தான் நாம் பரிமாறுகிறோம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் ஏன்னா அந்த செய்திகளை படிக்கிற போது நமக்குள் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இருக்கிறது இந்த உலகத்தில் நாம் உண்மையானவர்களாக தேசம் போடாதவர்களாக முகமூடி அறியாதவர்களாக வாழ நம்பிக்கை தெரிவித்தல் இங்கிலாந்தினுடைய பெரிய அறிஞர் தாமஸ் கார்மை பதிவு செய்கிறார் பெருமானார் சல்லாஹு அலிவசல்லுடைய வரலாற்றை படித்துவிட்டு மேற்கத்திய நாட்டு மக்கள் இஸ்லாத்தின் பற்றி தவறாக புரிந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் அந்த மக்களுக்கு அவர் பதிவு செய்கிறார் என்ன நவி சல்லாஹு அலிவசல்லம் இந்த உலகில் மக்களுக்கு புரிந்த உண்மையானவை விசுவாசம் ஒரு இந்த உலகத்தில் இருந்தால் கோதைகள்ஸ்வாசம் கொள்ளப்பட்ட திருக்குறான் தான் யார் சொல்கிறார் சொல்லல மேற்கத்திய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று ஆசிரியர் தாமஸ் கால்மையும் சொல்லுகிறார் அவர் புராணி ஆராய்ச்சி செயலர் பெருமானாருடைய வாழ்க்கையில் வாசித்தார் பெருமானாருடைய நாவிலுக்கு உண்மையை தவிர வேறு வந்ததில்லை என்று புரிந்து கொண்டார் அவருடைய வாழ்க்கையில் பொதுவழியினரையும் தனிப்பட்ட நேரத்தினரையும் அவர்கள் நாடகம் இல்லாதவர்கள் நிரந்தரமானவர்கள் எதிரானவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர் சொல்லுகிறார் பெருமானார் சந்தர்ந்தாக செல்லும் வார்த்தைகள் உண்மை புரிந்தவை என்று சொன்னார் தாய்மார்களே பெருமன்களே நவிமார்களுடைய வரலாறை படிக்கிற போது நமக்கு பார்க்க நவீனுடைய வரலாறுகளை வாசிக்கிற போது அவர்கள் பிறந்தது முதல் கடைசி காலம் வரை அவர்களை சந்தித்த நிகழ்வுகளை தத்துவார்த்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது வசீகரமான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நவிமார்கள் எத்தனை பேர் படிச்சிருக்கிறோம் கேட்கிறோம் வரலாறுகள் கேட்கிறோம் ஆனால் என்னுடைய அன்பான கோரிக்கை நாம் இந்த மீனாறு நாட்களில பெருமான வரலாறு முழுமையாக படிக்கிறேன் சீரமைகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் படியுங்கள் என்று அவர்களை வலியுறுத்தவில்லை சீரத்துகளை வாழ்வியல் வழிமுறைகளை படித்த யாருமே அதனால் தாக்கத்திற்கு உள்ளாகாமல் இல்லை பெரும் மாற்றத்தை உண்டானார்கள் பெரிய அறிவாறு பெருந்தாச்சா பெருமானாருடைய வரலாறு படித்து அவர் சொல்றாரு நீ ஒரு வன்சந்தைக்கு பின்னால இன்னொரு நூறு ஆண்டுகளுக்குள் ஐரோப்பா கண்டம் ஆளுநர் முஸ்லீம்களை பார்க்கல பெருமான வரலாற்றை வாசித்து விட்டு அவர் ஏற்படுகிற மாற்றம் என்று சொன்னால் இன்னொரு நூறு ஆண்டுகளுக்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் முழு ஐரோப்பா கண்டத்தை ஆளக்கூடிய அளவிற்கு

நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார் ஒருவன் பதினான்கு ஆண்டு காலங்கள் உடல்நிலை சரியில்லாமல் நோய்வாய்ப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்ன தோணுண்டா நம்ம அல்வி பலிசில்லாவுக்கு விட்டு நம்ம கேட்டுவிட்டு பெரிய கோவிலே அப்படிப்பட்ட நேரத்தில் கூட அவர்கள் இறைவனை சொந்த மூட சடைந்து கொள்ளவில்லை எல்லோரும் இப்படி செய்து விட்டார்கள் என்று நொண்டு வேணவில்லை அவர்கள் செலுத்திய வணக்கங்களில் நெல்லி நெல்லின் மேலும் குறை இல்லை நெல்லி கொண்டிருந்தார்கள் என்கிற யதார்த்தத்தை பார்க்கிற போது நமக்கு இதை விட தெளிவுப்பாளரை இறங்க வேண்டும் யூசுப் அல் வரலாறு கருத்துகிற போது தெரியும் உதவுக்காரர்களா தொலை தேதி செய்யப்பட்டவர்கள் இல்லையா நான் யூசுப் அலிசலாம் அவர்கள் அவர்களை சந்தித்தார்களே நான் அழைத்துக்குள்ளேயோ இந்த இணைந்து உற்றமில்லை என்று அவர்களை அரவதித்து தன்னோடு சேர்த்துக் கொண்டார்களா இல்லையா அப்படியெல்லாம் ஒவ்வொரு தமிமானர்களுடைய வரலாறுகளிலே இந்த வாழ்க்கைக்கான பாடம் இருக்கிறது பெருமானார் சலனாக ஒரே செல்லம் அவர்களை போல் இந்த உலகத்தில் சோதிக்கப்பட்டவர்கள் யாரும் இல்லை அப்படிப்பட்ட நேரத்தில் கூட பெருமானால் செலவாக ஒரே செல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் தலை சிறந்த தலைவராக தலை சிறந்த மா மனிதராக நற்பாளராக அறியப்பட்டிருக்கிறார்கள் அப்படி என்றால் இன்பத்திலே தடல் தொழிலாளர்கள் நபிவாள்கள் துன்பத்தில் தோற்று போகாதவர்கள் நவிவார்கள் என்கிற உறுதியை நம்பிக்கையை நம் வாழ்க்கையில் அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்கிற புரிதலை நமக்கு எப்பொழுது கிடைக்கும் நபிவார்களை பத்தி ஒடிசா வாசி நான் சொல்ல ே இந்த வழியாக நான் முடிவெடுக்க வேண்டும் என் பிள்ளைக்கு இந்த மாசம் மொபைல் போனால் கையில வாங்கிட்டு பெருமானாருடைய சீலத்தை தகவல் அல்லது வேறு மொழிகளில் புத்தகத்தை வாங்கி நீ படி படிச்சு முடி நான் கேட்கிறீர்கள் பதில் சொல் உனக்கு நான் பரிசு தடுக்கவே என்று சொல்லுங்க சொல்ல முடியாது எந்த வார்த்தையும் எமது பிள்ளை பெருமானாரோடு இணைந்து உள்ளவார்கள் என்று சொல்ல முடியாது எந்த வார்த்தை பெருமானாளுடைய குள்ளையும் மனதில் ஒரு மாற்றத்தை உண்டாகும் என்று சொல்ல முடியாது எந்த இடத்தில் அல்லாஹோடு பிழை எழுந்துவதற்கான சூழ்ச்சலத்தை அல்லாஹ் எடுத்துக்கிறார் என்று சொல்ல முடியாது தாய்மார்களை எமது பிள்ளைகளுக்கு பெருமானாரை நீங்கள் கொடுங்கள் ஏன்னா சகாபாங்க சொல்லுகிறார்கள் தாவியங்கள் சொல்லுகிறார்கள் பெருமானாருடைய பேருக்குள்ளே செய்தி ஆற்றின் ரகத்துள்ளாக அறிவு என்று சொல்லுகிறார்கள் எங்கள் குடும்பத்தில குரானை எப்படி எங்களுக்கு போதிப்பார்களோ அப்படி பெருமானாருடைய சரித்திரத்தை நாங்கள் போதிக்கப்பட்டோம் குரானில் இருந்து சூறாக்கள் எங்களுக்கு எப்படி முக்கியத்துவத்தோட போதிக்கப்பட்டதோ அப்படி பெருமானாருடைய வரலாறுகள் போதிக்கப்பட்டது நாங்கள் மனநம் செய்யோம் திரும்பத்திலும் அவர்கள் பேசுகிறோம் செயல்படுத்துகிறோம் தலைமுறை கடந்து எங்களது அடுத்த பிள்ளைகளுக்கு அதை கற்று கொடுக்கிறோம் என்று அப்ப அவர்களது ஈமானிய எழும் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளை எதிர்கொண்டவருக்குமான தாக்கத்தை பெற்றது இவராந்து பெருமானாருடைய வாழ்க்கையிலிருந்து எனவே நபியினுடைய சரிசகத்தை நாம் மேம்போக்காக கேட்டோம் என்று கடந்து விடாமல் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறுகளை முழுமையாக வாசிக்க வேண்டும் என்கிற ஆசையை நமக்குள் விதைத்துக் கொள்ள வேண்டும் இந்த நபிகள் அவனுடைய மாதத்துல முடும் சீரத்தையும் நான் படித்து விடுவேன் என்னும் தாய்மார்கள் முடிவு செய்ய வேண்டும் என் பிள்ளைகளுக்கு படிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் மனிவர்களே எரிந்து விட்டால் இந்த உலகத்தின் வாழ்வுக்கு மட்டுமல்ல அல்லாஹுடைய நெருக்கத்தை பெறுவதற்கான வாய்ப்பு வந்து நீங்கள் இப்பிரச்சனைகளை பேசுகிறோம் என்னுடைய பிள்ளை என் வீட்டை மட்டும் என்னை வெளியே சொல்லுகிறான் என் பிள்ளை என்னுடைய சுரத்தை எழுதி கேட்கிறான் என்னை பேசுகிறோம் நான் சொல்லுகிறேன் பிரச்சனைகளை பேச வேண்டாம் அதற்கான தீர்வு பெருமான வாழ்க்கையில் சொன்னார்கள் உங்களின் அடைக்க சலங்களில் கபறுகளில் சோதிக்கப்படுவீர்கள் இல்லாத கேள்வி எடுக்கப்படுவீர்கள் அந்த கேள்விக்கான பலியா முகமது அந்த கேள்விக்கான விதைகிறது பெருமான வாழ்க்கை சங்கக்குரிய தெரியவர்கள் அப்படி என்றால் அந்த உதாரணங்களில் அல்லாஹு சந்திக்கிற போதே அல்லாஹீரின் வருத்தத்தை பெற்றவர்களாக நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் என்று சொல்லக்கூடிய அந்த நுடையில் சீட்டு நிலை நாம் பத்திரமாக பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும் அப்படி பற்றி பிடித்துக் கொண்டவர்கள் அல்லாஹு சந்திக்கிற போதே சிரித்த முகத்து கூட அல்லாஹ் நம்மை வரவேம்பான் பெருமானாரை சந்திக்கிறபோதே இது எங்கள் நாயகம் சந்ததாக வரையோ சொல் என்று சொல்லக்கூடிய நசீபை தருவான் அந்த நாயை அப்படிப்பட்ட உயர்ந்த நசீவை பெருமானாரை பார்க்கிற போது எங்கள் நாயகம் சல்லாக வரைவசல்லம் என்று சந்தோஷத்தோடு சொல்ல முடிய நசீது அல்லாஹ் நம்மளுக்கும் விடகுவானாக அல்லாஹுவை சந்திக்கிற போது சிரித்த முகத்தோடு நாம் அல்லாஹுவை சந்திக்க மலர்ந்த முகத்தோடு அல்லாஹ நம்மை வரவேற்கக்கூடிய நர்பாகியத்தில் வந்த நாயம் நம் எல்லோரும் நம்முடைய சந்ததிகளுக்கும் விடகுவானாக அதற்கு இப்படிப்பட்ட இதை